வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது ஞான களஞ்சிய கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவி எண் 98. இடுவார் இயலாதார் ஏந்துபவர் பறித்துண்போர் இடாதார் ஏழை வீண் செலவாளி ஏழ்பிரிவில் கடும்பற்று பிறர் கவரா காப்புணர்வும் உள்ளத்தை கல் நெஞ்சத்தவராக்கி கடமை உணர்வும் மீறி படும் துன்பம் உலக மக்கள் வாழ்வில் நாம் பார்க்கின்றோம். பார் முழுதும் பொருள் துறையில் சம உரிமை வரும் வரையில் நடுநிற்கும் நீதி உலக அமைதி பேச்சு நாவோடுதான் முடியும், நன்மை தரா சிந்திப்பீர். பொதுவாக மக்களை அருட்தந்தை 7 பிரிவுகளாக பிரித்து சொல்கிறார். அதில் முதல் வகுப்பினர் இடுவார். செல்வம் இருக்கு, அப்படி இருக்கிறத மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய மனமும் இருக்கு. இரண்டாவது இயலாதவர்கள். இந்த செல்வம் எவ்வளவுதான் முதன்மை இடத்தில் இருந்தாலும் உழைத்து பொருளீட்ட இயலாதவர்கள், முடியாதவர்கள். செல்வந்தர்கள் கொடுக்கிற அந்த செல்வத்தை ஏற்றுக்கொள்பவர்கள், பறித்து உண்பவர்கள், தாங்கள் உழைக்காமல் அடுத்தவர் உழைப்பை பறித்து உண்பவர்கள். யார் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் தான் சம்பாரிச்சதை யாருக்கும் கொடுக்க மனசில்லாத இடாதவர்னா கருமிகள், ஏழைகள், வீண் செலவாளிகள். இப்படி மக்கள் 7 பிரிவாக பிரிந்து இருக்கிறார்கள். இதில் கஷ்டப்பட்டு பொருள் ஈட்டியவருக்கு கூட கடும் பற்று இருப்பதை பார்க்கிறோம். தன் தேவைக்கு மேலே அதிகமாக இருந்த பொழுதும் அதை எவரிடமும் பகிர்ந்து கொள்ள மனம் வராத ஒரு கடும் பற்று. அது மட்டுமல்ல, பிறர் கவர்ந்து கொள்ளாத வண்ணம் அதை பாதுகாத்து வைப்பது. உள்ளத்தை கல் நெஞ்சமாக்கி கொண்டு கண்ணுக்கு எதிரில் ஒருத்தர் பசியோட பட்னியோடு இருந்தாலும் தான் மட்டும் விதவிதமாக சாப்பிடுகிற மனிதர்கள். இதில் உடலே ஒத்துழைக்காவிட்டாலும் நோஞ்சான் மாதிரி இருப்பாங்க. ஆனால் பல்ல கடிச்சுக்கிட்டு ஒரு மாட்டு வண்டியை கூட இழுத்துட்டு போய் தன்னை நம்பி இருக்கிற குழந்தைங்களுக்கு உணவு கொடுக்கணுமேங்கிற கடமை உணர்வும் மீறி பல வகையிலும் இந்த உலக மக்கள் படுகின்ற துன்பத்தை நாம் பார்த்து வருகிறோம். இதற்கெல்லாம் என்ன தீர்வு என்றால், பார் முழுதும் இந்த உலகம் முழுவதும் பொருள் துறையில் சம உரிமை வரும் வரையில் நாம் இன்று பேசுகின்ற அந்த நீதி உணர்வு, உலக அமைதி பேச்சு எல்லாம் வெறும் நாவோடு தான் முடியும். எந்த வகையிலும் நன்மை தராது. சிந்திப்பவர்கள் இதை உணர்ந்து கொள்ளலாம். எனவே சிந்தனையாளர்கள், அறிஞர்கள் பொருள் துறையில் சம உரிமை மலர்வதற்கு இணைந்து தொண்டாற்ற வேண்டும். தொடர்ந்து சிந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.